ரஷ்ய கச்சா எண்ணெய் விவகாரத்தில் இந்தியா மீது கூடுதல் வரி விதிக்க நேரிடும் என அமெரிக்க அதிபர் டிரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஏற்கனவே ரஷ்யாவிடமிருந்து இனி கச்சா எண்ணெய் வாங்கப் போவதில்லை என பிரதமர் மோடி தன்னிடம் தொலைபேசியில் உறுதியளித்ததாக டிரம்ப் கடந்த வாரம் தெரிவித்திருந்தார். இதனை மத்திய வெளியுறவு அமைச்சகம் திட்டவட்டமாக மறுத்தது. இந்த சூழலில் மீண்டும் செய்தியாளர்களை சந்தித்த அமெரிக்க அதிபர் டிரம்ப், ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதை இந்தியா நிறுத்தவில்லை என்றால் கூடுதல் வரி சுமையை எதிர்கொள்ள நேரிடும் என எச்சரித்தார். ஏற்கனவே இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா ஐம்பது சதவீதம் வரி விதித்தது குறிப்பிடத்தக்கது.
உலக புகழ்பெற்ற பாரிஸ் லூவர் அருங்காட்சியகத்தில் புகுந்து விலை மதிப்பற்ற நகைகளை திருடிய நான்கு பேர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் சூளுரைத்தார். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பிரான்சை ஆண்ட ஆட்சியாளர்களின் விலைமதிப்பற்ற நகைகளை லூவர் அருங்காட்சியகத்திலிருந்து நான்கு பேர் திருடிச் சென்றுள்ளனர். வெறும் ஏழு நிமிடத்தில் அரங்கேறிய இந்த சம்பவத்தில் மாவீரன் நெப்போலியனின் தம்பி மகனும் பிரான்ஸ் பேரரசருமான மூன்றாம் நெப்போலியனின் மனைவிக்கு சொந்தமான தங்க தலைப்பாகை மற்றும் விலையுயர்ந்த கற்கள் பதிக்கப்பட்ட காதணியும் திருடு போயிருக்கின்றன. இது தவிர பிரான்ஸ் பேரரசி மேரி லூயிஸின் மரகத நெக்லஸ் மற்றும் காதணி, இளவரசி மேரி அமேலி மற்றும் ஹார்டன்ஸுக்கு சொந்தமான நீலக்கல் பதித்த தலைப்பாகை, நெக்லஸ், காதணி ஆகியவற்றை மர்ம நபர்கள் திருடிச் சென்றுள்ளனர். இந்த நகைகளில் ஆயிரக்கணக்கான வைரக்கற்களும் முத்துக்களும் பதிக்கப்பட்டிருந்தது தெரிய வந்துள்ளது. சம்பவ இடத்தில் பேரரசி யூஜினியின் தலைப்பாகை உட்பட இரண்டு நகைகள் சேதமடைந்த நிலையில் மீட்கப்பட்டு சோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இதனிடையே லூவர் அருங்காட்சியகத்தில் புகுந்து நகைகளை திருடியவர்களை கண்டுபிடித்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் சூளுரைத்தார். மேலும் இந்த சம்பவம் பிரான்ஸ் கலாச்சாரத்தின் மீது விழுந்த பலமான தாக்குதல் என்றும் அவர் வேதனை தெரிவித்தார்.
ஏமனில் நடுக்கடலில் கப்பல் தீப்பிடித்து எரிந்த நிலையில் அதிலிருந்து இருபத்தி மூன்று இந்தியர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டனர். ஓமன் சோஹர் துறைமுகத்தில் இருந்து கிழக்கு ஆப்பிரிக்கா நாடான டிஜிபவுட்டி நோக்கி எல்பிஜி டேங்கர்களுடன் சென்ற அந்த கப்பல் ஓமன் கடல் பகுதிக்கு வந்தபோது திடீரென தீப்பிடித்தது. அந்த வழியாக சென்ற ஐரோப்பிய யூனியன் கடற்படையினர் அந்த கப்பலில் இருந்த இருபத்தி மூன்று இந்தியர்களை பத்திரமாக மீட்டனர். மேலும் இருவரை தேடும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக செயல்படும் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் இந்த சம்பவத்துக்கு காரணமா என்ற கோணத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. பீகார் சட்டப்பேரவை தேர்தல் முடிந்ததும் நிதிஷ்குமாரை மீண்டும் முதலமைச்சராக எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுப்பர் என லோக் ஜனசக்தி கட்சி தலைவர் சிராக் பஸ்வான் தெரிவித்துள்ளார். பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணியில் அங்கம் வகிக்கும் அவர் பாட்னாவில் செய்தியாளர்களை சந்தித்த போது இந்த கருத்தை முன்வைத்தார். தேர்தல் முடிந்த பின்னர்தான் முதலமைச்சரை தேர்ந்தெடுப்போம் என பாஜக மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான அமித்ஷா ஏற்கனவே தெரிவித்திருந்த நிலையில் அதற்கு மாறாக நிதிஷ்குமாரை மீண்டும் சிராக் பஸ்வான் முதலமைச்சராக முன்மொழிந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. குஜராத் மாநிலம் தேவபூமி துவாரகா மாநகராட்சி குப்பை கிடங்கில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் நீண்ட நேரம் போராடி தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைத்தனர். மர்ம நபர்கள் சிலர் குப்பை கிடங்குக்கு தீ வைத்ததால் இந்த சம்பவம் நடைபெற்று இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். ஹாங்காங் சர்வதேச விமான நிலையத்தில் துபாயிலிருந்து வந்த சரக்கு விமானம் தரையிறங்கிய போது திடீரென சறுக்கி கடலுக்குள் பாய்ந்ததில் இருவர் உயிரிழந்தனர். இதில் விமானத்தின் வால் மற்றும் மூக்கு பகுதியில் பலத்த சேதமடைந்தது. இதனிடையே விமானம் சறுக்கிய போது ஓடுபாதை அருகே நின்ற வாகனத்தின் மீது மோதியதில் அதிலிருந்த இருவர் உயிரிழந்ததாக விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவித்தன. அதே சமயம் விமானத்தில் இருந்த நான்கு பணியாளர்களும் பத்திரமாக மீட்கப்பட்டனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.